காங்கிரஸ் திமுக ரெண்டுலேயுமே தலைமை வந்து சரியா இருக்கு. இந்த கூட்டணியை பற்றின நிலைப்பாடு வந்து அவங்களுக்கு சரியா இருக்கு. அதனால இதுலயும் வந்து இப்பயும் திமுகல சில பேர் வந்து சரி எத்தனை தான் சப்போர்ட் பண்ண ஒரு தடவை நாங்களும் நிற்கிறோம்னு சொல்லத்தான் செய்யறாங்க. ஈரோடு தங்களுக்கு வேணும்னு சொல்ற குரல்களும் எழுதுது. ஆனா இவர் வந்து ஸ்டாலின் அதை அனுமதிக்க மாட்டார்னு நினைக்கிறேன்.
அந்த மாதிரி குரல்கள் வந்தாலும் அனுமதிக்க மாட்டார். அதனால அங்க ஒரு பிரச்சனையும் வராது. அங்க தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வேட்பாளர் போடுவோம்னு AIADMK, சாரி annamalai சொல்றாரு. அந்த பாஜக சார்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வேட்பாளர் போடுவோம். அவங்க வந்து கொங்கு பெல்ட் தானே, தங்களுடைய செல்வாக்கு மிகுந்த பிரதேசம் தானே, நாங்களே வேட்பாளர் நிறுத்துகிறோம் அப்படின்னு அவர்கள் சொல்லல. கூட்டணி உணர்வோடு, ஜனநாயக உணர்வோடு தமாக போட்டியிட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்களோ என்னவோ தெரியல.
இதை வச்சு பாமக அந்த பக்கம் போகாம நிப்பாட்டிடலாம்னு கூட நினைக்கலாம். ஆனா பாஜக தனித்து போட்டியிட்டால்
Tamil மாநில காங்கிரஸ் சார், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுப்பாங்களான்னு தெரியல, கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. Tamil மாநில காங்கிரஸ் தான் அங்க கேண்டிடேட் இருக்காரு. அதனால முதல்ல திருமகனிடம் போட்டியிட்டு தோற்றது Tamil மாநில காங்கிரஸ் தான். அதனால தமாக கொடுக்கலாம் அப்படின்னு வாய்ப்பு.
கொடுக்கலாம், மறுபடியும் கொடுக்கலாம். ஆனா பாஜக தனித்து அவங்க கேண்டிடேட் நிப்பாட்டினா அவங்களுக்கு என்ன அரசியல் ஆதாயம்னா, அவங்க ஜெயிக்க போறது இல்ல, அவங்களுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு நடந்திருக்குங்கிறத கணிக்கிறதுக்கு உதவும்.